அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் 1 போஸ்டிங்லேருந்து என்னை இறக்க பார்க்குறீங்களா? அது எப்போவுமே நடக்காதுடா. நான் தான் நம்பர் 1ஆகவே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் பிரிகிற நேரம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நான் போட்டியில் ஜெயிச்சதுக்கப்புறம்தான் நம்ம ரூமுக்கே வருவேன். அது வரைக்கும் எட்டி கூட பார்க்க மாட்டேன். அப்போனா அந்த ரூமில் இருந்தால் ஜெயிக்க முடியாது. நானும் ஜெயிச்சதுக்கப்புறம்தான் அந்த ரூமுக்கு வருவேன். அப்போனா ரூமில் நான் மட்டும்தான் இருக்க போகிறேன். தாராளமாக யூஸ் பண்ணிக்கோ. ஆனால் மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும், அதை மறந்துடாத. கடத்தலில் ஜெயித்ததும் வாடகையை மொத்தமாக கொடுத்துருவேன். போதுமா? Okay friends, good bye. Bhaskar, டிஃபனுக்கு காசு கொடுக்காம போகிற? தனித்தனியாக தானே சாப்பிட்டோம். உன் பில்லை நீயே கொடுத்துட்டு போ.
Later.
கோடீஸ்வரங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒருவேளை கஷ்டப்பட்டு கடத்தி அவங்க ஏழையாக இருந்துட்டா? கோடீஸ்வரங்க கண்டிப்பாக காரில் தான் வருவாங்க. ம், வேண்டாம் வேண்டாம். இப்போ தான் 4000 ரூபா லோன்லேயே கார் கிடைக்குதே. கடத்தி கடைசியில் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக போயிட்டா? பேசாமல் நீங்கள் கோடீஸ்வரனான்னு கேட்டுட்டு கடத்திட்டா என்ன? ம், நம்ம மேலே டவுட் வந்துடும்.
The next day.
ஏய் கிரிஜா, நான் பட்டு பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? என்னடி கிரிஜா பண்ண சொல்கிற? கோடி கோடியாக பணம் எனக்கும் தான் வருது. பசிச்சா பணத்தையா திங்க முடியும்? என்னது, கோடி கோடியாக பணம் வருதா? ஆஹா, கோடீஸ்வரியை பார்த்தாச்சு. கோடீஸ்வரி எதுக்கு பிசிஓவில் வந்து ஃபோன் பண்ணணும்? லாஜிக் இடிக்குதே. கிரிஜா, வர்ற அவசரத்தில் செல்ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்டி. ஆஹா, நம்ம டவுட்டு கிளியர் ஆயிடுச்சு. என்னது, பேசி முடிச்சிட்டு ஆட்டோவில் ஏறுறா? ஃபாலோ பண்ணி வீட்டை கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுப்போம்.
A few moments later.
Yo driver, அந்த குண்டா இருக்கிற அம்மா ஏறுது, அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணு.
Later.
ஆஹா, வீடு பல்காதான் இருக்கு. அப்போ இவ கோடீஸ்வரியே தான். பக்காவா ஸ்கெட்சு போட்டு இந்த பட்டு பேபியை பட்டுன்னு தூக்கிட வேண்டியது தான். ஃபேட் பேபி, வெயிட் பண்ணு. கூடிய சீக்கிரமே வந்து உன்னை கடத்தி நான் நம்பர் 1ஆக ஆகி காட்டுறேன். என்ன அது, கோடீஸ்வரங்க வருவாங்கன்னு நம்பி இந்த மாலுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? இன்னும் ஒரு ஆள் கூட கண்ணில் படலையேயா. ஆ?
வெயிட் பண்ணுவோம். ஏய் ஜீவா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் ஜீவா, எனக்கு என்ன குறைச்சல்? என்னது, திடீர்னு பிஸ்னஸில் லாஸா? 1 கோடி ரூபாய் வேணுமா? Don't worry Jeeva, நீ சொல்கிற 1 கோடி ஒரு பெரிய விஷயமே இல்லை ஜீவா. டாடிக்கிட்ட சொல்லி சீக்கிரமே நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
என்னது, 1 கோடி பெரிய விஷயம் இல்லையா? ஆஹா, சிக்கிட்டாயா சிக்கிட்டா.
One hour later.
ஆஹா, பங்களாவே பல கோடி போகும் போல இருக்கையா. கூல் பேபி, கூடிய சீக்கிரமே வந்து உன்னை கடத்தி நான் நம்பர் ஒன்னாகி காட்டுறனா இல்லையான்னு பாரு. பரஞ்சோதி, பத்மநாபன் ரெண்டு பேத்துக்கு முன்னாடி நாம தான் கோடீஸ்வரனை முதல்ல கடத்தணும். ஆமாம். என்னது பயங்கரமாக வாட வருது? மெயின் ரோட்டில் ட்ரைனேஜ் எதுவும் லீக் ஆயிட்டு இருக்கா? ஆஹா, காரு பக்கத்தில் நிற்கிற இவன் தான் கேஸை லீக் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன சவுண்டு! ரெண்டாம் உலகப் போரில் அணுகுண்டு போட்ட மாதிரி டமால் டமால்னு போடுறான் ஐயா. யோ யோ, இந்தாயா கேஸ் பார்ட்டி.
என்ன அது, கேஸ் பார்ட்டியா? தம்பி, நான் கேஸ் பார்ட்டி இல்லை, கேஸ் பார்ட்டி.
ஏயா, மொத்தமாக வீட்டிலேயே போட்டுட்டு வர மாட்டியா? இங்கே வந்து தவணை முறையில் போட்டுக்கிட்டு இருக்க.
இது என்ன பிஞ்சு போன பழைய ஷூவா வீட்டில் போட்டுட்டு வர்றதுக்கு? உனக்கு கேஸு ஒத்துக்கலைன்னா இங்கேருந்து தள்ளிப்போ.
இவன் அடங்க மாட்டான் போல இருக்கு.
இந்த தங்கராசு வர்றேன்னு சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். ஃபோனை போடுவோம். ஹலோ, நான் கோவிந்தம் பேசுகிறேன். ஐயா, 2 கோடி ரூபாய் பணம் வேணும்னு கேட்ட, ஆ? உனக்காக வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, அவன் சொன்ன மாதிரியே இவன் கேஸ் பார்ட்டி கிடையாது, கேஸ் பார்ட்டி. ஆஹா, வாடகைக்கு பயந்துக்கிட்டு வண்டியை கட்டியிருந்தோம்னா இப்போ ஒரு கோடீஸ்வரனை மிஸ் பண்ணியிருப்போம். நல்ல வேலை. இனிமே அவன் எவ்வளோதான் கேஸ் போட்டாலும் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது.
A few moments later.
வாயா, உனக்காகத்தான் வெயிட்டிங்கு. சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு ஃபோன் கால் பண்ணியிருந்து அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா நான் அக்கௌண்ட்லேயே போட்டிருப்பேன் ஐயா. இன்னும் 2 நாளில் பணம் வரப்போகுது. 2 கோடி ரூபாய் நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா அது பிரச்சனையாயிடும்.
Later.
Excuse me sir, கொஞ்சம் லிஃப்ட் கிடைக்குமா?
உனக்குத்தான் கேஸு ஒத்துக்காதே தம்பி.
அது வந்து இப்போ ஒத்துக்கும் சார். போகிற வழியில் அப்படியே இறக்கி விட்டீங்கன்னா நான் நடந்து போயிடுவேன்.
போகிற வழியில் இறங்கி நடந்து போகிறதுக்கு இங்கேருந்தே நடந்து போயிடலாம்ல.
ஆஹா, இம்சை பிடிச்சவனா இருப்பான் போல இருக்கே. ப்ளீஸ் சார், கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்க.
கொஞ்சம் லிஃப்ட்டுன்னா ஒரு காலை மட்டும் உள்ளே வச்சுக்கிறியா?
ஆஹா, இவனை கோடீஸ்வரனா படைச்சு காமெடி பீஸ் ஆக்கி விட்டான் ஐயா. கண்டிப்பாக இவனை கடத்தியே ஆகணும். வெளியில் விட்டு வச்சிருந்தா நிறைய பேரை பைத்தியமாக்கிடுவான்.
ஆமாம், உன்னோட வீடு எங்கே இருக்கு?
என்னோட வீடு தண்டையார்பேட்டையில் இருக்குது சார்.
அப்பன்னா என்னோட வீட்டை தாண்டி தான் தண்டையார்பேட்டை இருக்கு. ஏறி உக்காரு.
அப்பாடா, ஒரு வழியாக லிஃப்ட் கொடுத்துட்டான். ஆட்டோ காசு மிச்சம். ஆஹா, கிளம்புனதுமே பாம்பு போட ஆரம்பிச்சிட்டான் ஐயா. கடவுளே, இவன் வீட்டை நான் பார்க்குற வரைக்கும் இவன் போடுற பாம்பில் மயக்கம் போட்டுறக்கூடாது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.